30 ஆண்டு காலமா சன்னியாசியா வாழ்ந்து இறந்தவரோட உடலை முறைப்படி தன்னோட சொந்த செலவுலயே நல்லடக்கம் பண்ணிருக்கிற ஒரு சமூக சேவகரோட செயல் தான் இப்போ அனைவரையுமே பாராட்ட வச்சிருக்குது.
ஓம் ஸ்ரீ அண்ணாமலையாரே நமக. ஓம் உண்ணாமலையம்மன் நமக. ஓம் ஹரிச்சந்திர ஈஸ்வராய நமக. ஓம் மயான காளியே நமக. ஓம் ஆத்மா ஜோதியே நமக. ஆதியே அனாதியே ஜோதியே ஒளிச்சுடர் அருள் புரிவா சுவாகா.
திருவண்ணாமலை பக்கத்துல தலையாம்பள்ளம் கிராமத்தை சேர்ந்தவர் தான் மணிமாறன். இவர் ஒரு சமூக சேவகர். இவர் உறவினர்களால கைவிடப்பட்டு இறந்தவர்களோட உடலை போலீசார் அனுமதி பெற்று சொந்த செலவுல முறைப்படி அடக்கம் செஞ்சுட்டு வராரு. இந்த நிலையில தான் திருவண்ணாமலை கிரிவல பாதையில சாது சன்னியாசியா 30 ஆண்டுகளா வசிச்சுட்டு வந்து இப்போ உடல்நிலை சரியில்லாம சிகிச்சை பலனின்றியும் இறந்து போன ஒரு நபரோட உடலை தன்னோட சொந்த செலவுல போலீஸோட அனுமதியை பெற்று பாண்டிச்சேரியில இருந்து திருவண்ணாமலை கிரிவல பாதை எதிரில கொண்டு வந்து அந்த சன்னியாசியோட உடலை தன்னோட சொந்த செலவுல நல்லடக்கம் செஞ்சிருக்காரு. இந்த சமூக சேவகரான மணிமாறன் இதுவரைக்குமே தமிழ்நாடு முழுவதுமா சாலை ஓரமா இருக்கிற ஆதரவற்ற இறந்த 2956 பேரோட உடல்களை தன்னோட சொந்த செலவுல நல்லடக்கம் செஞ்சிருக்காரு. இந்த ஒரு செயல் தான் இப்போ அனைவராலையுமே பாராட்டப்பட்டுட்டு வருது. இவரோட இந்த செயலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட கமெண்ட்ஸ எங்க கூட மறக்காம ஷேர் பண்ணிட்டு போங்க.